prabhakaran இறப்பை பற்றி அவருடைய சகோதரர் மனோகர் அவர் வந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிரபாகரன் உயிரோடு இருப்பதாகவும் ஒரு சிலர் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து அப்பப்போ எதனா ஒன்று சொல்லின்னு இருக்காங்க. அது வந்து பரபரப்பை ஏற்படுத்தின்னு இருக்குது. இது சம்மந்தப்பட்டமாக அவருடைய சகோதரர் வந்து ஒரு விஷயம் வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தோட தலைவர் பிரபாகரர் அவர் வந்து இலங்கை தமிழர்களுக்கோசரம் விடுதலை புலிகள்ன்ற இயக்கத்தை ஏற்படுத்தி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு படையை திரட்டி இவர் வந்து அரசாங்கத்துக்கிட்ட போராடி வந்து நின்றார். இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா 2009ஆம் வருஷம் விடுதலை புலிகள் இயக்கத்தோட தலைவர் பிரபாகரன் உயிரிழந்ததா இலங்கை இராணுவம் அறிவித்தது, போரில் இறந்ததா. அதே மாதிரி அவருடைய மனைவி மதிவதனி, மகன் பாலச்சந்திரன், மகள் துவாரகா அவங்களும் உயிரிழந்ததாக அறிவித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மகன் பாலச்சந்திரன் சுட்டு கொல்லப்பட்டதாக இவங்க ஃபோட்டோங்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி சில அரசியல் கட்சியை சார்ந்தவங்களோ சில அமைப்பை சார்ந்தவங்களோ இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அடிக்கடிக்கு வந்து பிரபாகரன் உயிரோடு தான் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சில விஷயத்த பேசின்னு வந்திருந்தாங்க. அவருக்கு இரங்கல் கூட்டமும் நடத்தலை, அவருக்கு வந்து அவங்க குடும்பத்தாரும் அவர் இறந்துட்டாருன்னா அவங்க எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லின்னு இருந்தாங்க. இந்த சூழ்நிலை வந்து இது அப்பப்போ வந்து பரபரப்பை ஏற்படுத்தின்னு வந்துச்சு. பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற பரபரப்பை ஏற்படுத்தின்னு வந்துச்சு. இது சம்மந்தப்பட்டதாக பிரபாகரனுடைய சகோதரர் மனோகர் அவர் வந்து டென்மார்க்கில் வசித்து வர்றார். அவர் அங்கே வாழ்ந்துட்டுருக்கிறார். அவர் வந்து ஒரு விஷயத்தை இது சம்மந்தப்பட்டதாக வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். அதாவது பிரபாகரனின் அண்ணன் மனோகரர் அவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, வரும் மே 18ஆம் தேதி, அதாவது 2024 மே 18ஆம் தேதி என் தம்பி பிரபாகரன், மைத்துனி மதிவதனி, குழந்தைகள் துவாரகா, பாலச்சந்திரன் உள்ளிட்டோருக்கு வீர வணக்கம் நினைவு கூட்டம் நடத்த உள்ளேன். டென்மார்க்கில் நான் இருக்கும் இடத்தில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. எனது தம்பியும் அவரது குடும்பமும் இலங்கை இறுதி யுத்தத்தில் தங்களின் மண்ணுக்காக உயிர் தியாகம் செய்துள்ளனர். ஆனால் பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி இப்போது மோசடியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த மோசடி கும்பலை இனம் கண்டு பொதுமக்கள் புறக்கணிக்க வேண்டும். பிரபாகரனின் வீர வணக்கம் நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது சிலர் வந்து இது மாதிரி பிரபாகரன் பேரை பயன்படுத்தி எதேதோ சொல்லின்னு வராங்க அப்படின்ற விஷயத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவரோட குடும்பத்தை சேர்ந்த அவரோட அண்ணன் வந்து வீர வணக்க கூட்டம், அதாவது அவர் இறந்துட்டார் அப்படின்ட்டு அவர் இறந்த தேதியான மே 18 அதே தேதியில் வந்து இவர் வீர வணக்க கூட்டம் டென்மார்க்கில் நடத்தப்போவதாக அவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் விஷயம். Okay viewers, bye bye, see you again.